Suman Kavi, Suman Kavi, இந்த விஷயத்துல எதிர்க்கட்சிகள் உண்மையிலேயே அரசியல் செய்வதற்காகத்தான் செயல்படுறாங்களா, நடந்துக்கிறாங்களா?
இல்லை, அதில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, மக்களுக்கு கிடைக்கிற டைரக்டாக கொடுக்குற மணி இருக்கு இல்லையா, அது வந்து பிரதானமானது. அது வந்து ரொம்ப அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாக போகிறது. நீங்கள் எத்தனை திட்டங்கள் போட்டாலும் சரி, எவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்கினாலும் சரி, எவ்வளவு பொருட்களை கொண்டு வந்து கொட்டினாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் அந்த இடைப்பட்ட இடத்துல அது உருவப்பட்டுவிடும். இது வந்து ராஜீவ்காந்தி காலகட்டத்திலே சொல்லப்பட்டது என்னென்னா, நாங்கள் திட்டங்களை வகுத்து ஒரு ரூபா செலவு பண்ணோம்னா கீழே இருக்கிறவருக்கு பதினைந்து பைசா தான் போய் சேருகிறது. இது ராஜீவ்காந்தி சொன்னது. அதே மாதிரி அமிர்தியாசன் சொல்கிறாரு, நம்மளே மாதிரி ஏழை நாடுகளுக்கு அடிக்கடி தேர்தல் வர வேண்டும், அப்படி வந்தால் தான் மக்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாகும், அடித்தட்டு மக்கள் கையில் பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறார். So direct money is very very important to every one. இது வந்து ம அடித்தட்டு மக்களை வளமாக்குவதற்கான நல்ல திட்டம். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் வந்து புரிஞ்சுக்கணும் என்னென்னா, இங்கே பேசுகிறவர்கள், அதாவது எதிர்த்தரப்பில் பேசுகிறவர்கள் எல்லாருமே என்னவா வச்சு பார்க்குறாங்கன்னா, இது திமுக வெர்சஸ் தமிழ்நாடு மக்கள் அப்படின்னு கொண்டு போய் அதை வந்து மேட்ச் பண்ணுறாங்க. அப்படி இல்லை, நம்மளுடைய ஜிஎஸ்டியில் பகுதி தொகையை அங்கே வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு நமக்கு கொடுக்கக்கூடியது வெறும் இருபத்தாறு பைசா தான். அந்த ரிட்டனை கூட சரியாக கொண்டாந்து கொடுக்கறதில்ல ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த புயல்கள் அடுத்தடுத்து வந்துச்சு இல்லையா, அதில் வந்து மிக்ஸாம் புயலில் பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் கேட்டதுக்கு ஜீரோ, ஒரு பைசா கொடுக்கல இந்த அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிக்ஸாம் புயலில் தமிழ்நாடு அரசு செலவழிச்சது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் தூத்துக்குடியில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டப்போ கா கேட்ட தொகை பதினெட்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி ரூபாய், ஒரு பைசா கொடுக்கல இந்த ஒன்றிய அரசு. தமிழ்நாடு அரசு செலவழிச்சது ஐநூற்றி நாற்பத்தோரு கோடி ரூபாய். அதே மாதிரி இந்த பெஞ்சல் புயலில் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் கேட்டதற்கு இரநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய் செலவு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நீங்கள் கேட்குறீங்கன்னா வெறும் இரநூறுவாய் இந்தாங்க பிடிங்க அப்படின்னு கொடுத்தா எவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கை. இதுக்கு ஈக்குவலாக இவங்க வந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போது கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு செலவு பண்ணியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ்நாடு அரசு வீட்டுக்கு ஆறாயிரம் கொடுத்துச்சு, சில சில இடங்கள்ல சில இடங்கள்ல ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துச்சு, ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க பல காடுகளுக்கு. ஸோ இப்படி கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு பைசா கூட இந்த மாதிரி பேரிடர்கள் நடக்கும்போது கொடுக்கறதில்ல. இப்போ சார் கூட என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளவு தொகுப்பிலிருந்து கொடுக்கப்படுமோ அதை, அதாவது வருஷ வருஷம் இழப்பீடு வந்தால் எவ்வளவு தொகையோ அந்த தொகையை மட்டும் ஆயிரம் கோடிக்கு உள்ள அதுலேயும் பார்ஷியல் அமௌண்ட்டை தான் இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே இழப்பு என்பது முப்பத்தொன்பதாயிரம் கோடி அளவுக்கு இருக்குது. ஆனால் அதில் இரநூறு கோடி ரூபா நாங்கள் கொடுத்தோன்னு பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இப்போ பிரச்சனை என்னென்னா, ஒன்றியத்திலிருந்து நம்ம பணத்தை திருடிட்டு போகிறாங்க, அள்ளிட்டு போகிறாங்க, ரிட்டர்ன் வர்றதில்லை. அதே மாதிரி இந்த சமர் சிக்ஷா அப்படிங்கிற இந்த பள்ளிகளுக்கான நிதியை ஒதுக்குறதுல நீங்கள் வந்து பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை கொண்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பணம், இல்லை என்றால் ஐநூறு கோடிக்கு மேலே ஹோல்டிங், பணம் கொடுக்கல.
ஆமாம், இப்படி எந்த திசைகளிலெல்லாம் பணம் வரணுமோ அதையெல்லாம் அடைச்சி வச்சாச்சு. பணம் இங்கே வர்றது கிடையாது. ஆனால் இதை குறித்து நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கட்சியை பேசாதீங்க. தமிழ் மனிதனா, தமிழர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒற்றை மனிதனா நீங்கள் கேள்வி கேளுங்க. ஏன் பணம் நான் வாங்குற இந்த கிளாஸ்லையும் ஒரு டீலையும் பாதி பாதி ரூபாயை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அதுலேருந்து ரிட்டர்ன் ஊபிக்கு ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டே கால் ரூபா கொடுக்குறாங்க. நமக்கு இருபத்தொம்போது பைசா கொடுக்குறாங்க. அந்த ரூபாயும் சரியாக கொடுக்கறது இல்லை. பேரிடர்னு கேட்டால் அதை அறிவிக்கிறது கூட இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, கேரளாவில் பேரிடர்னு அறிவிச்சாங்க, அவங்களுக்கு கொடுக்கல. இப்படி கொடுக்கப்படாத போது நாம் ஆயிரம் ரூபா கொடுக்கலைங்க, ஆயிரம் ரூபா கொடுக்கலைங்கன்னு அப்படி உணர்ச்சி வசப்படுதோம் இல்லையா? இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மீறிய பல்லாயிரம் கோடி ரூபாய் நம்ம பணம் அங்கே கிடக்குது. அது வராத போது யாரும் ஒட்டுணர்வோடு நம்ம பணத்தை எள்ளி கொண்டு போய் மேலே வச்சிருக்காங்க. ஒரு நாளாவது நம்ம சத்தம் போட்டு பேசணுமா, சண்டை போட்டோமா, இதற்காக ஒட்டுமொத்தமாக பேசணுமா? இந்த கேள்வி எந்த கட்சிக்கும் இல்லை. நான் என்ன சொல்றேன், இவங்க வெறுமனே எதிர்கட்சி
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரே நிமிஷம் இருங்க சுமன், சுமன் இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் அதிமுக கொடுக்கும் பொழுது இதே பிரச்சனை தானே வந்துச்சு
சார். அதிமுக கொடுக்கும்போது நான் நல்லா சொல்றேன், மூன்று பேரிடர்கள் வந்திருக்கு. இந்த அளவிற்கு மிகப்பெரிய மழை பெய்யவே இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு.
வந்துச்சு. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனான்ற ஒரு பெருந்தொற்றை சமாளிக்கிறாங்க அதிமுக.
ஆமா,
நீங்க சொல்ற இதே gst ப்ராப்ளம் அன்னைக்கும் இருந்துச்சு.
ம்
அப்படிப்பட்ட சூழல்ல கூட அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும் பொழுது நம்ம நாலாயிரம் கேட்டோம்ல, ஐயாயிரம் கேட்டோம்ல, மீதி தொகையை நாங்கள் தவணையில கூட கொடுப்போம்னு சொன்னோம் இல்லையா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா
அந்த அடிப்படை உத்தரவாதத்தை கூட ஒரு விவசாயி கொடுக்கல அப்படின்றப்போ இந்த அரசு மேல எதிர்க்கட்சிகள் வைக்கிறக்கூடிய விமர்சனம் லாஜிக்கா தானே இருக்கும்.
இல்லை. அதான் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார். நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பக்கம் பணம் தரலங்கிற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? நீங்கள் அதிமுகவோ அதிமுகவோ இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரே திசையில் செயல்படணும். நீங்கள் வந்து காவிரியில் நீர் பிரச்சனைன்னு சொன்னால் கர்நாடகாவில் உள்ள எல்லா எல்லா கட்சிகளும் ஒரே திசையில் நிற்கும். ஆனால் இங்கே எப்படி தெரியுமா, இங்கே ஆளுகிற கட்சிக்கு எதிராக மட்டும்தான் இருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய அதிமுக பாஜக. இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம் சொல்கிறேன், பாஜகவுக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கோ அதன் கூட்டணி கட்சிகளுக்கு பேசுவதற்கோ தகுதி கிடையாது. ஏன்னா ரேவடி கல்ச்சர், இது ஃப்ரீ பீஸ் அப்படின்னு சொல்லி இதை அசிங்கப்படுத்துகிற வேலையை, இது வாங்கவே கூடாது, இது இலவசம் இல்லை, இது வந்து பிச்சைங்கிற அளவுக்கு அதை இழிவுபடுத்துகிற வேலை இந்த பாஜக காரர்கள் தொடர்ந்து செய்தாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அதுக்காக ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லி போய் கேஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு பக்கம் பணம் கொடுக்கறது இல்லை, இன்னொரு பக்கம் ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க தமிழரை கொண்டாடுங்கள் அப்படின்னா எப்படி கொண்டாடுறது? நீங்கள் பணம் கொடுத்தால்தான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இவர்களுக்கு நம்ம நாட்டின் உரிமை அங்கே கிடக்குது, நம்மளது வரி உரிமை அங்கே கிடக்குது, அதற்காக சேர்ந்து போராடணுங்கிற உணர்வு கிடையாது. பாஜகவை எதிர்ப்பதற்கு இவர்களுக்கு கனவில் கூட எதிர்ப்பதற்கு திராணி கிடையாது. ஆனால் இந்த ஆயிரம் ரூபா வரலங்கிற ஒரே ஒரு பிரச்சனைக்காக மட்டும் ஒரு இன்னொன்று சொல்கிறேன். அதிமுக விவகாரம் சொன்னீங்க. அதிமுக விவகாரத்தில் மாதம் மாதம் பெண்களுக்கு உரிமை தொகைன்னு சொல்லும் போதே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னாரு. ஆனால் சொன்ன அடுத்த பத்து நாளிலேயே மிச்சம் இருக்கிற ஏழு மாதங்களுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. அடுத்த பட்ஜெட்டில் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய், மாதம் ஒரு கோடி பேருக்கு கொடுக்குற அளவிற்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. நல்லா புரிஞ்சுங்க, வருஷத்துக்கு ஒரு கணக்கு போடுங்க, ஒரு வீட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வந்துருச்சு. ஆயிரம் ரூபா வரலங்கிறது வெகு மக்களுக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்கிறேன், ஒரு குடும்பம் இருக்குன்னா தலைவன் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு ஒரு மகனுக்கு தெரியும். அந்த விதத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் இத்தனை டேட்டா சொல்லியிருக்கிறேன், ஒரு பைசா தராத பாஜகவை குறித்து அவர்களின் கூட்டணி கட்சிகளோ அல்லது கள்ள கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக மாதிரியான ஆட்களோ வாய் திறக்காமல் இங்கே கொடுக்குற ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக இன்னைக்கு தமிழன் தமிழன்னு பொங்குறாங்க.
ரமேஷ், மீண்டும் அதே விமர்சனம் தான்.
இது வந்து நான் என்ன சொல்றேன், வெட்கப்படணும் இது
இல்லை இல்லை, கொஞ்சம் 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 நாகரிகமான உரையாடல். என்ன சொல்றீங்க?
அப்படிதான் சார். தொடர்ந்து பத்திரிகைகள் அந்த விம அரசியல் விமர்சனம் என்ற பார்வையில் வந்து ஒரு தவறான பிம்பம் தொடர்ந்து கட்டமைச்சிட்டு வராங்க. ஃபண்டு கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல. நான் என்ன சொல்ல வரேன் சார்,
கொடுக்கல தானே சார்?
சார்.
கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு தானே சொல்ல
ஃபண்டு இல்லை இல்லை சார்,
எப்படி தவறுன்னு சொல்ல முடியும் நீங்க அது?
முடியும்.
நீங்கள் நான் என்ன சொல்றேன், இப்போ இப்போ நம்ம வைக்க இப்போ வைக்கப்பட்டது தமிழர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
சுலைமான் இருங்க, சுலைமான் இருங்க. இல்லை, அவர் கேட்கறது நீங்க gst, ஒரே நிமிஷம் இருங்களேன், GST யை gst தொகையை ஒதுக்குனாங்கன்னா, இல்லை அவங்க சொல்றது gst தொகையை கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை வளர்ச்சி திட்டத்துக்காக மக்கள் நலப்பணிக்காக
இங்கே வந்து உங்களுடைய நிதி ஆதாரத்தை உங்களுக்கு எவ்வளவு கடன் சுமை சார், நான் அங்கே போக வேண்டாம் சார். சார் நீங்கள்
சார் கடந்த டிசம்பர்
கொடுத்துட்டு போறாங்க.
ஜிஎஸ்டிக்கு சார் சார் நீங்கள் விவாதம் இருங்க இருங்க நீங்கள் விவ
மாதம் மட்டும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில இருந்து ஒரு பேஸ் போயிருக்குது அவங்களுக்கு.
சார் விவாதத்தை சார் விவாதத்தை திசை திருப்ப வேண்டாம் சார்.
பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய். ஆனா ஒரு பைசா ரிட்டர்ன் வரல சார்.
நான் என்ன சொல்றேன், விவாதத்தை திசை திருப்ப வேண்டாம்.
திசை திருப்பல சொல்லுங்க
இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய விவாதத்துக்கு நீங்க வாங்க.
இல்ல இன்னைக்கு வச்சு இல்ல அதுதான்
இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய விவாதம் ஆயிரம்
சார், உங்களுக்கு
நிதி இல்லைன்றதுக்கான
ரூபாய் தரணும்.
பொறுப்புணர்ச்சி இல்லை சார்.
ரீசன் சார்.
நீங்க தான் எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க.
நீங்க நிதி ஆதாரத்தை நீங்க எங்கே பெரட்டி எடுங்க.
ஆ
நீங்க கடன் சுமை இருக்கட்டும்,
ஆ
எப்படி இரு ஒரே நிமிஷம் இருங்க,
பெரட்டி எடுக்கிறதா?
நிதிகள் இருக்கட்டும். ஏங்க
எங்க பெரட்டி
நிதி ஆதார ஒரே நிமிஷம் இருங்களேன்.
இப்பதானங்க நான் சொன்னேன்,
எடுக்கிறது?
இல்ல இல்ல நிதி ஆதார ஒரே நிமிஷம் இருங்களேன்.
நீங்க ஃபார்முலா கோர் கார் பந்தயம் நடத்துறதுக்கான ஃபண்டு சோர்ஸ் பண்றீங்க சார், நீங்க பல இதுக்கு சோர்ஸ் பண்றீங்க.
சிறு குறு தொழில், தொழில்துறையினுடைய வளர்ச்சி எல்லா ஒரே நிமிஷம் இருங்க ரமேஷ், எல்லாத்தின் மூலமாகத்தான் சிறு குறு தொழிலிருந்து எல்லா வளங்களின் மூலமாகத்தான் நிதியை திரட்டுறோம்.
ம்
இந்த நிதியெல்லாம் அப்படியே உழைக்காம எடுத்துட்டு போயிட்டு நமக்கு சேர வேண்டிய உரிமையை விஷயத்தை கூட கொடுக்க மாட்டேன்றாங்களே.
ஏங்க பல முறை சொல்லிட்டாங்க, நாடாளுமன்றத்தில் பல முறை நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லிருக்காங்க, gst நிதி எவ்வளவு விடிக்க விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த முறை கூட ஆயிரத்தி எழுநூறு
எவ்வளவு விடுவிக்கப்படுது
இல்ல அவர் சொல்றாரு, நீங்க ஒரே நிமிஷம் கடந்த டிசம்பர் வரை சொல்லுங்களே,
கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருக்கு கடன் நிலைன்னு சொல்றாங்க.
சார்?
அந்த அந்த மதிப்பீடை மட்டும் சொல்லுங்க
நிலுவையே இல்லாம அவங்க கொடுத்திருக்காங்க.
டிசம்பர் மாதம்
நீங்க தொடர்ந்து ஏதாவது ஒன்று
ஒரே நிமிஷம், அது அதுக்கு
இல்ல,
சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்
பதில் சொல்லுங்க ரமேஷ்.
டிசம்பர் மாதம் மட்டும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் ஒரு மாசம் மட்டும் நில பணம் இல்ல.
சார்? நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை சார், நீங்க ஒவ்வொரு கோட்டாளிக்கு தான் சார் ரிலீவ் பண்ணுவாங்க. நீங்க இருக்கிறதா நீங்க மாசம் மாசம் ரிலீவ் பண்ண முடியாது சார்.
இல்ல கோட்டணிக்கு சொல்றேன், கோட்டலிக்கு சொல்றேன்
நீங்க வந்து மாசம் மாசம் ரிலீவ் பண்ண மாட்டாங்க. நீங்க அந்த ஃபண்டு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ரிலீவ் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஜிஎஸ்டினுடைய தொகை வராத எப்படி கடந்த ஐந்து ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி செய்தது?
சார்.
இப்ப அதே போல நீங்க இப்ப ஆட்சி செய்யறீங்க இல்லையா? இன்னைக்கு நாம கேட்டது பொங்கல் தொகை ஆயிரம் ரூபாய். அதாவது போன வருஷம் கொடுத்ததையாவது கொடுங்கன்னு. நீங்க மூவாயிரம் தர வேண்டாம், நீங்க ரெண்டாயிரம் தர வேண்டாம்.
இல்ல, இது இதன் பொருள் இதன் பொருள் என்னன்னா அவர்கள் பணம் தர மாட்டாங்க, நீங்க கொடுங்க.
நீங்க அதுக்குள்ள சார் இங்க பத்திரிகையாளர்ன்றது நான் என்ன சொல்றேன் சார், கவர்மெண்ட் சார் கவர்மெண்ட் சிரமப்படுதோ இல்லையோ, பத்திரிகையாளர் சிரமப்படுறாரு சார்.
புரிஞ்சுக்கங்க, அவங்க பணம் தர மாட்டாங்க, நீங்க கொடுங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது தமிழர் இது தமிழர் விரோத பேச்சு சார்.
இல்ல வேண்டாம் வேண்டாம்
கவர்மெண்ட் சிரமப்படுதோ இல்லையோ, பத்திரிகையாளர் சிரமப்படுறாரு,
இல்ல இல்ல சார்,
வேண்டாம் வேண்டாம்,
ராமசாமி சிரமப்படுறாரு.
தமிழர் விரோத பேச்சு சார்.
நன்றி நன்றி, பேசலாம்
நான் என்ன சொல்றேன், நீங்களா கொடுங்கன்னு சொல்றோம்
முதல்ல உங்களுக்கு தமிழரா உணர்ச்சி
பேசலாம் பேசலாம்.
சார்.
வேணும் சார்.
நீங்க பத்திரிகையாளராக இருந்தா
என் பணத்தை அவன் திருடி வச்சிருக்காருன்னு
இன்றைய கேள்வி நேர விவாதம்
நீங்க கொடுங்கன்னு சொல்லுங்க சார்.
உணர்ச்சி வேணும் சார்.
சார் ஏழை
தொடர்பான ஒரு கருத்தை எக்ஸ்